பிரச்சனைகளை பற்றி பலரும் பிரச்சனையாக பேசி பிரச்சனை செய்து கொண்டிருந்த காலம் அது. அதன் தீர்வுகளின் ஆணிவேர்களை ஆராய்ந்து கொண்டிருந்த நேரம் அது. அறிஞர் ஜார்ஜ் பெர்னார்ட் ஷாவிடம் இப்படி கேட்டார்கள், பிரச்சனைகளின் தீர்வுகள் அறிவியலில் தானே இருக்கிறது? அவர் சொன்னார், ஒரு பிரச்சனைக்கு தீர்வு காணும் வல்லமை அறிவியலுக்கு உண்டுதான். ஆனால் அதே அறிவியல் தான் பற்பல புத்தம் புதிய பிரச்சனைகளை உருவாக்கிவிட்டு போய்க்கொண்டே இருக்கிறது, மேலும் மேலும் தீர்வு காண சொல்லி. இதற்கு என்ன சொல்லுகிறீர்கள்? கேட்டவர் எதுவும் பேசாமல் போய்விட்டார்கள். கேட்கவே பிரச்சனையா இருக்குல்ல? திரும்ப சொல்றேன், நல்ல பொறுமையா கேளுங்க. பிரச்சனைகள் பற்றி பலரும் பிரச்சனையாக பேசி பிரச்சனை செய்து கொண்டிருந்த காலத்திலே, அதன் தீர்வுகளின் ஆணிவேர்களை ஆராய்ந்து கொண்டிருந்த நேரத்தில் அறிஞர் ஜார்ஜ் பெர்னார்ட் ஷாவிடம் கேட்டார்கள், பிரச்சனைகளின் தீர்வுகள் அறிவியலில் தானே இருக்கிறது? அவர் சொன்னார், ஒரு பிரச்சனைக்கு தீர்வு காணும் வல்லமை அறிவியலுக்கு உண்டுதான். ஆனால் அதே அறிவியல் தான் பற்பல புத்தம் புதிய பிரச்சனைகளை உருவாக்கிவிட்டு போய்க்கொண்டே இருக்கிறது, மென்மேலும் தீர்வு காண சொல்லி. என்ன சொல்லுகிறீர்கள்? முட்டாளுக்குத்தான் வாழ்க்கை ஒரு பிரச்சனை, புத்திசாலிக்கோ அது ஒரு தீர்வு. விடையறிந்து எழுத சொல்வது தேர்வு, விடை அறியாமலேயே எழுதி கொண்டிருப்பது வாழ்வு. சாவி இல்லா பூட்டு உண்டோ? தீர்வு இல்லா பிரச்சனை உண்டோ? தன்னைத்தானே கேள்வி கேட்க கற்றுக்கொள். பிரச்சனையின் தீர்வுகள் அங்கிருந்துதான் ஆரம்பமாகின்றன. ஆறுதல் என்பது உன் காயத்திற்கு தற்காலிக தீர்வு, மாறுதல் என்பது உன் காயத்துக்கு நிரந்தர தீர்வு. ஆறுதல் தேடாதே நட்பே, மாறுதல் தேடு.